Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்னும் ஆப்ஷனுக்கு 15 நாள் தான் இருக்குது, உங்களுக்கு தெரியும். எல்லாரும் அவங்கவுங்க பேப்பர் பேனாலாம் வச்சு கோச்சஸ் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அண்ட் 12 கோச்சோட பேர் தான் ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டேன், பார்க்கலன்னா பார்த்துருங்க. ஹெட் கோச்சஸ் எல்லா 12 டீமுக்கும் நிறைய பேர் என்ஒய்பி சைன் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் தலைவர் சைன் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு தெரியும், 3 என்ஒய்பி. அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இண்டிவிஜுவலாக ராம்குமார் மாயாண்டி அவரை பற்றி பேசலான்னு இருக்கேன். நம்ம அதிலே சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை அவங்கள பற்றி அலசி ஆராய்ஞ்சு கொண்டு வந்து பேசுகிறேன்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணேன். இது இல்லாமல் உங்களுக்கும் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியும். என்னோட கபடி நாலேஜ் நிறையா இருக்குது உங்களுக்கு. உங்களோட ஒப்பீனியன்னு சொல்லுங்கள், இன்னும் என்னென்ன தெரியுமோ இவரை பற்றி நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி, அதான் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் 4-5 நாளில் எக்ஸ்பெக்டட் ரிட்டன்ஷன் அண்ட் ரிலீஸ் லிஸ்ட்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. போக போக பார்ப்போம் அது என்ன ஆகுதுன்னு. அப்புறம் முக்கியமான விஷயம், சேனலுக்கு சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் காமிக்கிங்கன்னா 40 ருபீஸ் தான். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வியூஸ்லாம் அவ்வளோ போகிறதில்ல. டே அண்ட் நைட் உங்களுக்காக நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். கேட்குற வீடியோஸ் எல்லாம் போகிறோம், எல்லா கேள்விக்கும் பதிலும் சொல்லிகிட்ருக்கோம். யாரால முடியுமோ அஃபோர்ட் பண்ண முடியும் 40 ருபீஸ் தான். உங்கள் பேர் பக்கத்தில் யூடியூப்பே ப்ளூ கலரில் thanks போடும். அடுத்த வீடியோ நாங்களும் உங்களுக்கு பேரை சொல்லுவோம். இது வந்து கம்பல்ஷனில் ஜஸ்ட் ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ PKL 11 வரப்போ தான் நிறைய வேறு பேச வேண்டியிருக்கும். உங்கள் contribution is appreciable. Right, 40 rupees தான் மினிமம். அதுக்கு மேலே இப்போ அஃபோர்ட் பண்ணால் அவங்க அவங்க இஷ்டத்தை பொறுத்தது. அகைன் நம்ம டெல்லி கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம், யார் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்களோ. Right, and Ramkumar Mayandi, yes, our from Tamil Nadu, very good right raider. அவர் 21 வயசு தான் ஆகுது. நிறையா லோக்கல் மேட்சஸ் பிரமாதமாக விளையாடிருக்காரு. தமிழ் தலைவாஸ் பேனர்லேயே நிறைய டோர்னமெண்ட் ரீசெண்டாக விளையாடிருக்காரு. இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இங்கெல்லாம் நிறையா நடந்தது இல்லையா? அங்கே நடந்த மேட்சஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக அவர் விளையாடிருக்காரு. அதுவும் இல்லாமல் யுவா கபடி சரி தமிழ்நாடு இப்போ நடந்தது இப்போ ரீசெண்டாக, அதுக்கு ஜெயசித்ரா கிளப்புக்கு வேறு விளையாண்டார். Excellent performance. டோட்டலாக இவர் யுவா கபடி பார்த்தீங்கன்னா 22 மேட்ச் விளையாடிருக்காரு. ஆமாம், அதில் டோட்டல் பாயிண்ட்ஸ் 131 பாயிண்ட் எடுத்திருக்காரு. அண்ட் இவர் எம் சுதாகர், மாசானமுத்து இவங்க கூட கூட சேர்ந்து விளையாடிருக்காரு. இவரோட யுவா கபடியோட average 5.95 per match. Total raid 209 raid எடுத்திருக்காரு. பாயிண்ட்ஸ் டோட்டல் பாயிண்ட்ஸ் 98 ரைடு பாயிண்ட்டும், போனஸ் பாயிண்ட் 33, மொத்தம் 131 பாயிண்ட் எடுத்திருக்காரு. ரைடு ஸ்ட்ரைக் ரேட் வந்து இவரது 62.67%. சூப்பர் ரைடு 5 எடுத்திருக்காரு, சூப்பர் 10 5 எடுத்திருக்காருன்னு பாருங்கள், அதுவே 50 ஆயிடுச்சு அங்கே. ஸோ அந்த அளவுக்கு fantastic player. Junior and senior எல்லா சர்க்கியூட்லையும் விளையாடிருக்காரு. தமிழ்நாடு வர ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காரு. Very good experience in Tamil Nadu விளையாடுறது, பிளேயிங் பிகேஎல் ஸ்டார்ஸோட விளையாண்டது முக்கியமாக. 70th senior national kabaddi சாம்பியன்ஷிப்பில் இவர் இருந்தார் தமிழ்நாடு சார்பில். அதில் அஜித் குமார், எம் அபிஷேக், சதீஷ்குமார், எம் பாபு, சாந்தபஷ செல்வன், அப்புறம் இந்த ராம்குமார் மாயாண்டி எல்லாம் ஒன்றா விளையாண்டாங்க. ஆனால் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருப்பார். பிகேஎல் புதுசாக இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதே மாதிரி 47th junior B டிவிஷனில் தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். 3 மேட்ச் விளையாண்டார். யூபிக்கு எதிராக ஹிமாச்சல் பிரதேஷ் அண்ட் கோவா. யூபிக்கு எதிராக தோத்துட்டாங்க 58-35. ஆனால் இவர் 116 ரைடு எடுத்தார், அதில் 11 ரைடு பாயிண்ட் எடுத்தார் இவர். அப்புறம் ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஜெயிச்சாங்க தமிழ்நாடு 36-21. அதில் அது ஜூனியர் 47 அந்த டோர்னமெண்ட்டை பற்றி சொல்கிறேன். இந்த ஹிமாச்சல் பிரதேசில் 14 ரைடு எடுத்தார், 8 ரைடு பாயிண்ட் அவருக்கு. அது மாதிரி கோவாக்கிற 35-34 21 ரைடு எடுத்தார், அதில் 10 ரைடு பாயிண்ட் அவர் எடுத்தார். ஸோ இதான் அவரோட some of the performance. Very energetic, young. Next ஒரு 10-12 வருஷத்துக்கு விளையாடல அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா காமிச்சா. சேரலாதன் கோச்சிங்க்கு வேறு வந்திருக்காரு இப்போது. லாங்குவேஜ் பேரியர்லாம் எதுவும் இருக்காது. அதனால் கண்டிப்பாக இவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார்னு எதிர்பார்ப்போம், வாழ்த்துக்களை சொல்லுவோம். ரைட் ரைடர் வேறு இவர், பார்க்கலாம். இப்போ நரேந்தர், அஜிங்க்யா பவார் இவங்க 2 பேர் தான் நம்பி இருக்கோம் இத்தனை வருஷமாக, இந்த 2-3 வருஷமாக. பார்ப்போம். இப்போ ரீட்டன் ரிலீஸ் லிஸ்ட் வந்தால் தான் தெரியும் யார் யார் இருப்பா, யார் யார் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு, யார் யார் ஆப்ஷனுக்கு வருவாங்க, யார் யார் ஆப்ஷனில் இருக்கிறாங்கன்னா. நீங்களே நிறைய மிக்ஸ் ரியாக்ஷன்ஸ் கொடுத்தீங்க. சார் நம்ம டீமுக்கு பவன் திரும்பி வந்தால் நல்லாயிருக்கும், பிரதீப் நர்வால் வந்தால் நல்லாயிருக்கும்னு, இவர் வந்தால் நல்லாயிருக்கும், அஜித் குமார் வந்தால் நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும் தான். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டு அந்த அவங்க இருக்கிற டீம் முதல்ல ரிலீஸ் பண்ண அவங்கள, அதுக்கப்புறம் தான் நம்ம ஆப்ஷன் எடுக்க முடியுமா எடுக்க முடியாதான்னு யோசிக்க முடியும். நம்ம ஆசை எவ்வளோ வேணால் படலாம், பட் வீல் சி. எல்லாம் தெரிஞ்சிடும். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே ரீட்டன் ரிலீஸ் லிஸ்ட் வந்துடும். அண்ட் ஆப்ஷன் அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நடக்கும். 1 and 2 August 15 Independence Day அன்றைக்கி ஆஸ் it is நம்மளாம் செலிப்ரேஷன் மோடில் இருக்கும். இன்னொரு செலிப்ரேஷன் இது. நான் யூஎஸ்ஏலேருந்து தான் உங்களுக்கு லைவ் வருவேன். நான் உங்களுக்காக ஆட் டைம் தான் எனக்கு, 12 ஹவர் பிஹைண்டு லைவ் வரேன் கண்டிப்பாக ஆப்ஷன் டே அன்றைக்கி. Eagerly waiting retain release list பார்த்துட்டு அதை பற்றி பேசுறதுக்கு ரொம்ப நிறையா இருக்குது. ஆல்ரெடி நிறையவே பேசியிருக்கோம் அந்த சேனலில் இருக்குது. டெய்லி 3 3 வீடியோ போகிறோம். அதனால தான் உங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணுறோம். 40 ருபீஸ் தான் மினிமம். வெளிநாட்டில் இருக்கவங்க அந்தந்த கரன்சியில் பண்ணலாம். ஆஸ் I said முதல்ல சொன்ன மாதிரி உங்கள் பேர் அடுத்த வீட்டில் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போட்டுருவோம். அப்டேட் பண்ணிட்டு உங்கள் ஒப்பீனியன் எதுவும் இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கலாம். Thank you so much.